ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பாபிலோன் அப்படிங்கிற ஒரு தேசம் இருந்தது. அந்த தேசத்துல நேபுகாத் நேச்சார் அப்படிங்கிற ஒரு மன்னர் வாழ்ந்து வந்தார். அந்த மன்னர் ஒரு சிலையை செஞ்சு அந்த சிலையை எல்லாரும் வணங்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டார், கட்டளையிட்டார். அந்த தேசத்துல இஸ்ரவேலை சேர்ந்த அங்க சில இளைஞர்கள் அடிமைகளாக பிடிக்கப்பட்டு அங்க இருந்தார்கள். அதுல 3 இளைஞர்கள் இருந்தாங்க. அவங்க பேர் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அப்படிங்கிற ஒரு 3 பேர் இருந்தாங்க. அவங்க, நீ சொல்ற சிலையெல்லாம் என்னால வணங்க முடியாது, நான் ஆராதிக்கிற தேவனை தான் நான் வணங்குவேன்னு சொல்லி வைராக்கியமா இருந்தாங்க. அப்போ ராஜாவுக்கு அது கேள்விப்பட்ட போது ராஜா ரொம்ப கோவப்பட்டு அவர்களை தீயில போடும்படி கட்டளையிடுகிறார். அப்போ தீ மூட்டப்படுகிறது. இந்த 3 இளைஞர்களையும் கட்டப்பட்டு அவர்களை தூக்கி அந்த நெருப்புல போடுறாங்க. நெருப்புல போடும்போது அந்த நேபுகாத்நேச்சர் அவர்களை வந்து பார்க்கறதுக்காக அங்க வந்தபோது அவர்கள் 3 பேராக தூக்கி போட்டவர்கள், ஆனா அங்க 4 பேராக எரியாமல் அந்த அக்கினியில, அந்த நெருப்புல வெந்து கொண்டிருக்கிற நெருப்புல அவர்கள் உலாவி கொண்டிருக்கிறதை அந்த நேபுகாத்நேச்சர் பார்க்கிறார். பாருங்க, கடவுள் நம்மளை கைவிட மாட்டார். ஏன் எப்ப தெரியுமா கைவிட மாட்டாரு? அவரை நம் நடுவாக வைத்து நாம் செயல்படும் போது இனி தீங்கை காணாது இருப்பாய் என்று ஆண்டவர் சொல்கிறார். வேதத்துல நமக்கு ஒரு தெரிஞ்ச வசனம் இருக்கிறது. செப்பனியா 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்கிறது, கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய் என்று வேதம் சொல்கிறது. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். ஆண்டவர் இந்த வருஷத்துல உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? நான் உங்க நடுவுல இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அவரை நீங்க நடுவுல, அவரை நீங்க மையமா வைத்து நீங்க செயல்பட்டீர்கள் என்றால் வருகிற தீங்கை அவர் விலகி பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். அந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்கின்ற அந்த வாலிபர்களுக்கு ஏற்பட்டுகிற பெரிய பிரச்சனையில கர்த்தர் விடுதலை பண்ணினார் என்றால், அவர்கள் என்னை நீங்க அக்கினியில தூக்கி போட்டாலும் என் ஆண்டவர் என்னோடு கூட இருப்பார், என்னை விடுவிப்பார், அவரை நான் மையமாக கொண்டிருக்கிறேன் என்று அந்த இளைஞர்கள் தைரியமாக விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இருந்ததுனாலதான் அவர்கள் மத்தியிலே அவர் வந்து உலாவினார். கர்த்தரையே நீங்க மையமா வச்சு செயல்பட்டீங்கன்னா இந்த வருஷத்துல உங்களுக்கு வருகிற எந்த தீங்கானாலும் சரி, அந்த தீமையை அவர் நன்மையாய் மாற்றுவார். அந்த தீமையிலிருந்து அவர் விலகி பாதுகாக்கிறார். ஏனென்றால் கர்த்தர் உங்கள் நடுவிலே இருக்கிறார். ஆமென். God bless you.